ஐயா வணக்கம் ஐயா. நான் வந்து ஒரு விவசாயி. புதுப்பாக்கம் கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். ஊர் இது வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணுறேன். விவசாய சங்கத்தில் ஒரு செயலாளராக இருக்கேன். நாலு பத்து பேருக்கு பழக்கமாகவும் இருக்கிறேன். எனக்கு வந்து கொரமண்டல் கம்பெனியில் வந்து குரோமர் கம்பெனிக்காரர் வந்து எனக்கு இந்த மாதிரி டிஏபி கரைசல் வந்துக்குது, திரவ வழியாக வந்துக்குது அப்படின்னு சொல்லி அடித்து பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொன்னார். எனக்கு வந்து இருபத்தஞ்சாவது நாளில் ஒரு டோஸ் கொடுத்தாரு. ஒரு ஐம்பது சென்ட் அடித்து பாருங்கன்னு அடித்து பார்த்தேன். மறுபடியும் நாற்பத்தஞ்சாவது நாள் நாற்பதாவது நாள் ஒரு கோர்ஸ் அடிக்க சொன்னார். ரெண்டு முறையும் அடிக்கும் போது பயிர் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இதை இருக்குது பாருங்கள், இந்த வயல் வந்து இதோ இதோ இருக்குது பாருங்கள். இந்த வயல் வந்து டிஏபி கடைசல் அடித்த வயல். இது நல்லா வளமாக வந்து இருக்குது. ரெண்டு முறை அடிச்சுட்டேன். இது வந்து பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது வந்து அடிக்காது. நான் வெறும் யூரியா காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் போட்டது. இது நல்லா வளமாக இருக்குது. இது கொஞ்சம் வளம் கம்மியாக இருக்குது. அதனால் நல்லா ரிசல்ட்டு கிடைக்குது. ஏதோ ஒரு அளவுக்கு பரவாயில்ல. ரெண்டாவது இன்னொரு விஷயம் அதில் ஒரு நன்மை என்னன்னு கேட்டால், பூச்சி மருந்து அடிக்க சொல்லுவேன், அதில் சேர்த்து அடிக்கலான்றார். பூச்சி மருந்து ரெண்டு நன்மை அதில். பூச்சி மருந்து அடிக்க சொல்ல சேர்த்து அடித்தா கொஞ்சம் நல்லா இருக்குது, செலவும் கம்மியாகுது. அதனால் நானோ டிஏபி கரைசலை நிச்சயமாக எல்லா விவசாயம் அடிக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய சார்பாக, கொரமண்டல் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி.